முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ murugan டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
G R C Jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Ambedkar Academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான ஐம்பது லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.
எனக்கான ஒரு ஆன்சரோ மெசேஜோ இல்லை எனக்கான ஒரு இன்ஃபர்மேஷனோ என்ன முருகா அப்படின்றத கேட்டு அவங்க அந்த ஆறு முருகரை பார்க்கும்போது ஏதாவது ஒரு முருகர் வந்து நல்ல ரொம்ப டீப்பாக ஸ்பார்க் பண்ணுவாங்க. ஸோ டீப்பாக அவங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. அந்த முருகரை அவங்க வந்து சூஸ் பண்ணிக்கணும். இவங்களுக்கு எப்பெல்லாம் சிக்கல் ஏற்படுதோ, வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படுதோ, இல்லை இப்போவும் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு சூழலில் மாட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, அவங்க அந்த டைமில் சிக்கல் சிங்காரவேலர் முருகரை வந்து மனசில் நினச்சி வழிபடும் போது இதுல இருந்தெல்லாம் அவங்க ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா இவங்க டெய்லியும் முருகரை நினச்சி விபூதி வச்சுக்கணும். விபூதியை வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு விரல்ல விபூதியை ஒரு சிட்டிக்கு விபூதி எடுத்து இப்படி வச்சு வீட்டில் மங்களகரமான சில நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கு. ஸோ அது முருகர் இங்கே ஒரு சர்ப்ரைஸான ஒரு மெசேஜாக கூட அவங்க எடுத்துக்கலாம். இது வரைக்கும் ஒரு மாதிரி வந்து ஒரு ப்ரெஷரில் இருந்த வாழ்க்கை இப்போ வந்து ஒரு நிம்மதியான சுமூகமான வாழ்க்கைக்குள்ளே போக போகுது. ஸோ அதை வந்து ரிசம்பிள் பண்ணுற விதமாக தான், அதை சுட்டி காட்டுற விதமாக தான் இந்த சந்தன அலங்காரத்தை அவங்க வந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. எல்லா கிருத்திகை விர கிருத்திகை நாள்லையும் இவங்க விரதம் இருக்க ஆரம்பிக்கணும் அப்படின்றது. விரதம் இருக்க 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 இவங்களுடைய எதிர்காலமும் நல்லா இருக்கும். அதை தாண்டி இவங்களுடைய
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நாம் kollimalai பாலமுருகர் திருக்கோவில்ல இருக்கிறோம். இந்த திருக்கோவில்ல இருந்து நமக்கு பல செய்திகளை, அதாவது உங்களுக்கான செய்திகளை, முருகருடைய செய்திகளை வந்து நமக்கு சொல்றதுக்காக நம்ம கூட சாரா இருக்காங்க. சாரா வணக்கம்.
வணக்கம் சார்.
அதாவது ஒரு மிகப்பெரிய பாக்கியம், பெரும் புண்ணியம். ஆஹ் குறிப்பா வந்து இந்த திருக்கோவில்ல இருந்து இந்த திருக்கோவில்ல இருந்து மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முருகர் செய்தியை நம்ம சொல்றதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எப்போதும் போல நம்ம இந்த முருகர் செய்தியை எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க போறோம்?
ஸோ எப்போதும் போல் ஆறு முருகர் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அதை அவங்களுடைய எனர்ஜி கனெக்ட் பண்ணுற விதமாக தான் அந்த ஆறு முருகரும் கொடுக்குறோம். ஸோ முருகரை மனசில் வேண்டிக்கிட்டு எனக்கான ஒரு கரெக்டான ஒரு மெசேஜ் என்ன, சில பேர் ஆன்சர் கூட கேட்பாங்க. எனக்கார எனக்கான ஒரு ஆன்சரோ மெசேஜோ இல்லை எனக்கான ஒரு இன்ஃபர்மேஷனோ என்ன முருகா அப்படின்றத கேட்டு அவங்க அந்த ஆறு முருகரை பார்க்கும்போது ஏதாவது ஒரு முருகர் வந்து நல்ல ரொம்ப டீப்பாக ஸ்பார்க் பண்ணுவாங்க. ஸோ டீப்பாக அவங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. அந்த முருகரை அவங்க வந்து சூஸ் பண்ணிக்கணும். நம்ம ஒரு ஒரு முருகருக்குமான மெசேஜும் ஒன் பை ஒன்னாவே நம்ம பார்த்துடலாம்.
நிச்சயமா. அதாவது முதலாவது திருவுருவ படத்தை வந்து தேர்வு செய்தவங்களுக்கான செய்தி அப்படின்னு சொன்னா அது என்ன?
ஸோ முதலாவது முருகர் இவங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ முதல் முருகரை சூஸ் பண்ணவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, அவரு ஆண்டி கோலத்துல இருந்தாலும் இவங்களுக்கு எல்லாமே வந்து செல்வ வளமா வளமிக்க ஒரு வாழ்க்கையை நிச்சயமா வந்து கொடுப்பாரு அப்படின்றத ஒரு உறுதி வந்து கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு எப்பெல்லாம் சிக்கல் ஏற்படுதோ, வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படுதோ, இல்லை இப்பவும் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு சூழல்ல மாட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, அவங்க அந்த டைம்ல சிக்கல் சிங்காரவேலர் முருகரை வந்து மனசுல நினைச்சு வழிபடும் போது கண்டிப்பா இவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களையும் அவர் தகர்த்து எறிஞ்சிருவாரு. அது மட்டும் இல்லாம இவங்க முருகரை ஃபாலோ பண்றாங்க, முருகர் பக்தரா இருக்கிறாங்க அப்படின்னும் போது முருகர் சொன்ன வழியில அவங்க நடந்தே ஆகணும். முருகர் சொன்ன வழியில இருந்து தவறுனாங்கன்னா கண்டிப்பா இவங்க சிக்கல்ல போய் மாட்டுவாங்க. ஸோ இனிமே வாழ்க்கையில சிக்கல்கள் ஏற்படாம இருக்கிறதுக்கும் முருகர் வந்து முருகர் சொன்ன வழியில நடக்கணும். அண்ட் இது வரைக்கும் ஏற்பட்ட சிக்கல்களுக்கும் அதுதான் காரணம் அப்படின்றாரு. ஆனா இனிமே அந்த சிக்கல்கள்ல இருந்துலாம் அவர் வந்து தகர்த்து எறிஞ்சிருவாரு. ஸோ பழனி ஆண்டவரை நினைச்சுக்கிறதும் அந்த ஆண்டிக்கோல முருகரை இவங்க வந்து மனசார வழிபடுறதும் கண்டிப்பா ஒரு நல்ல விஷயமா தான் இவங்களுக்கு இருக்கும். இவர் அந்த கோலத்துல இருந்தாலும் அவங்கள வந்து ஒரு ராஜ வாழ்க்கை கொடுப்பாரு அந்த கோலத்தை வழிபடுறவங்களுக்கு அப்படின்றதும் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
நிச்சயமா. இதுல ரெண்டு கார்ட்லயும் வந்து அவங்களுக்கான சில செய்திகள் சொல்லப்பட்டிருக்கலாம். அந்த செய்தி அவங்களுக்காக படிக்கலாமா நம்ம?
ஸோ இந்த கார்டில் இருக்கக்கூடிய மெசேஜ் நம்ம படிக்கலாம். நான் ஆண்டி கோலத்தில் நின்றாலும் உன்னை ராஜ வாழ்க்கை வாழ வைப்பேன், என்னை நம்பு. அந்தஸ்து என்பது நம் கோலத்தில் இல்லை, வாழும் வாழ்க்கையில் தான் உள்ளது. உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சிக்கல்களையும் இடையூறுகளையும் தகர்க்க நான் தயார், என் வழியில் நடக்க நீ தயாரா? இது இவங்களுக்கான ஒரு மெசேஜ்.
எனக்கு இந்த இடத்துல ஒரு பாடல் ஞாபகம் வருது. அது ஏன் ஞாபகம் வருதுன்னு தெரியல, அது சொல்லணும் அப்படின்னு சொல்லி எனக்கு உள்ளுணர்வு சொல்லுது. அதாவது சிக்கலை தீர்த்து வைக்கும் சிக்கல் சிங்கார வேலா. இந்த பாடல் நிறைய பேர் கேட்டிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பாடல் வரிகள் ஞாபகம் வருது. அந்த சிக்கல் சிங்கார வேலனுக்கும் இந்த மெசேஜ் பார்க்குறவங்களுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. அது என்னன்னு தேடி அவங்க கண்டுபிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
அடுத்து நம்ம இரண்டாவது முருகப்பெருமானனுடைய திருவுருவ படத்தை வந்து அவங்க தேர்வு செஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கான மெசேஜ் என்ன?
ஸோ இரண்டாவது முருகர் தேர்வு செஞ்சவங்களுக்கான மெசேஜ். ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுக்கு உடலாலையும் மனதாலையும் நிறைய வந்து பிணி இருக்கு. பிணின்றது ஒரு நோய் மாதிரி இருக்கு அவங்களுக்கு.
நோய்.
ஏதோ ஒரு விஷயம் இவங்களை வந்து தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கு. அவங்களோட தன்மையிலே அவங்க இல்லாம கூட எப்பவுமே ஒரு சோகமயமாவோ இல்லை ஒரு சோம்பேறின்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி ஒரு டயர்ட்னஸ்லேயே இருக்கிற மாதிரி உணர்வாங்க. ஸோ இந்த பிணியெல்லாம் அவங்களுக்கு வந்து அகற்றணும், இதெல்லாம் இதுல இருந்தெல்லாம் அவங்க ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா இவங்க டெய்லியும் முருகரை நினைச்சு விபூதி வச்சுக்கணும். விபூதியை வச்சுக்கிறது மட்டும் இல்லாம ஆஹ் இந்த விரல், இந்த ரெண்டு விரல்ல விபூதியை ஒரு சிட்டிகை விபூதி எடுத்து இப்படி வச்சு அவங்க அ, கொஞ்ச நேரம் ஒரு இங்க மனசோட வச்சு கொஞ்ச நேரம் அப்படி தியானம் பண்ணணும். ஒரு டூ செகண்ட், ரெண்டு நிமிஷம். ஸோ தியானம் பண்ணும்போது இங்க துடிக்கிறது வந்து தெரியும், இந்த ரெண்டு விரலும். அப்படி அந்த துடிக்கும் போது அந்த தண்ணியை வந்து ஒரு டம்ளர் கே கிளாஸ் டம்ளர்ல அதை போட்டுட்டு ஸோ முருகரை நினச்சி குடிச்சிடணும். ஸோ இதை டெய்லியும் கூட செய்யலாம், டைம் கிடைக்கும் போது கூட செய்யலாம். ஆஹ் முருகருடைய விபூதியும் ஆஹ் வச்சுக்கலாம் நெத்தியில. ஸோ இதை செய்யும் போது தொடர்ந்து அவங்களுக்கு ரொம்ப நாட்களா, ரொம்ப வருடங்களா ஏற்பட்டிருக்க மனநோயா இருக்கட்டும், இல்லை உடல் நோயா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து சரியாயிடும். நிச்சயமா முருகர் அதை வந்து சரி பண்ணி கொடுப்பாரு அப்படின்றது ஒரு மெசேஜா கொடுக்குறாரு. ஸோ அது மட்டும் இல்லாம குறிஞ்சி ஆண்டவரை இவங்க தொடர்ந்து வழிபடும் போது இவங்க வாழ்க்கையிலையும் ஒரு மலை போல ஒரு வளர்ச்சியை இவங்களால பார்க்க முடியும். அதாவது ஒரு பசுமையான வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும். பசுமைன்றது வந்து ஒரு அமைதியான, ஒரு நிரந்தர அமைதியான ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்றதும் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
நிச்சயமா இவங்களுக்கு உரிய அந்த ரெண்டு மெசேஜும் கார்டுல இருக்கிற மெசேஜ் என்ன அப்படிங்கறது பார்க்கணும்.
ஸோ இவங்களுக்கான முருகர் மெசேஜ் என்னன்றது படிச்சிடலாம். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் வீடு. உன் வாழ்வில் மலை போல் வளர்ச்சியும் பசுமையும் முழுவதுமாய் நிறைந்திருக்க என்னிடம் வா என் அன்பு பிள்ளையே. உன் மனப்பிணியை அகற்றவும் உடல் பிணியை அகற்றவும் வல்லமை பெற்ற ஒன்று இவ்வுலகில் உள்ளது. தினமும் என் பெயரை சொல்லி திருநீற்றை இட்டுக்கொள், அனைத்தும் சுகப்படும். ஸோ இது உங்களுக்கான மெசேஜ்.
நிச்சயமா. ஆஹ் அதாவது நம்ம இரண்டாவது முருகப்பெருமானுடைய திரு அந்த கோலத்தை தெளிவு செஞ்சவங்களுக்கானது. அடுத்து வந்து மூன்றாவது திருவுருவ படத்தை வந்து தெரிவு செய்தவங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க.
ஸோ மூன்றாவது முருகரை சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜ். ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, ஆஹ் இவங்களுக்கு இந்த கல்யாண பிரார்த்தம், கல்யாணத்துக்காக வெயிட் பண்றவங்களா இருக்கட்டும், இல்லை திருமண வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கு, ஸோ எல்லாம் இருந்தும் வந்து எனக்கு இந்த ஒரு வாழ்க்கை சரியா அமையலை, இல்லை சரியா வந்து இல்லை, ஆஹ் இதன இதனாலேயே அவங்க வந்து லைஃப்ல நிறைய ஒரு சோதனைகளை மேற்கொள்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. முருகர்கிட்ட இதனாலே முறையிட்டிருப்பாங்க. ஸோ முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, ஆஹ் இவங்க கல்யாணம் ஆகாம அதற்காக வெயிட் பண்ணி அதற்காக நொந்து போறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை கல்யாண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அது இன்னும் முடிவுக்கு வராம இருந்தாலும் சரி, இது எல்லாமே சரியாயிடும். ஸோ இவங்களுக்கு ஏற்ற அந்த துணையும் வந்து கிடைப்பாங்க. இருக்கிற துணையும் வந்து ஆஹ் இருக்கிற துணையோட இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரும். சுமூகமான ஒரு வாழ்க்கையை வந்து மேற்கொள்வாங்க. அது கண்டிப்பா அவங்கள அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை அவங்கள வந்து அடையும். ஆனா அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். முருகரை மனசுல நினைச்சிட்டு பொறுமையா இருக்கணும் அப்படின்றதும் முருகர் தரக்கூடிய மெசேஜா இருக்கு. ஸோ சீக்கிரமே அவங்களுடைய வீட்டுல மங்களகரமான சில நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கு. ஸோ அது முருகர் இங்க ஒரு ஒரு சர்ப்ரைஸான ஒரு மெசேஜாக கூட அவங்க எடுத்துக்கலாம். ஸோ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆகிறது, கல்யாணம் ஆனவங்களுக்கு ஒரு சுபகாரியம் நடக்கிறது, குழந்தைகள் பிறக்கிறது, குழந்தை இருக்கிறவங்களுக்கு ஒரு வீடு கட்டுறது சுபகாரியம், இந்த மாதிரியான சுபகாரியங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நடக்க இருக்கு. அதனால இவங்க இப்போதுல இருந்தே அவங்களுடைய குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருக்க கத்துக்கணும். ஸோ இதை மட்டும் பண்ணா போதும், மற்ற விஷயங்களை முருகரே வந்து பார்த்துப்பாரு. இவங்களுக்கு தேவையானது என்னவோ அது அவங்களை தேடி வரும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
நிச்சயமா. இந்த கார்டுல இருக்கிறவங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ இவங்களுக்கான முருகர் மெசேஜ் படிக்கலாம். விரைவில் உன் வாழ்க்கையில் மங்களகரமான நிகழ்வுகள் நிகழ இருக்கிறது. உன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாய் இருப்பாய். உனக்கான ஒன்று உன்னை வந்து சேரும். அதுவரை என்னை நினை மனமே, உன் துணை நான். இது உங்களுக்கான முருகர் மெசேஜா.
நிச்சயமா. அதாவது இந்த கார்டை செலக்ட் பண்ணவங்களுக்கு வந்துட்டு ஒரு வீட்டுல கெட்டி மேல சத்தம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அடுத்து வந்து அடுத்து வந்து நாலாவது திருவுருவ படத்தை தேர்வு செய்தவங்களுக்கான செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ நாலாவது முருகர் இவங்களுக்கான மெசேஜ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இவங்க முருகரை வந்து அடிக்கடி சந்தன காப்புல வந்து பார்த்துருப்பாங்க. ஸோ தொடர்ந்து சமீப காலமா நான் சந்தன அலங்காரத்துல முருகரை பார்க்குறேன், இல்லை சந்தன அலங்காரத்துல என் கனவுல முருகர் வந்துகிட்டு இருக்காரு, தொடர்ந்து சந்தன அலங்காரம் தான் வந்துகிட்டே இருக்கு, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு அவங்க மனசுல இருந்ததுன்னா, ஸோ முருகர் தரக்கூடியது வந்து கூடிய சீக்கிரம் அவங்க இவங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு சரியான இணை வந்து ஆஹ் அமைய போறாங்க. இணை, துணை, இணைன்றது வந்து ஒரு கொலாபரேஷன் பண்ற ஒரு பர்சன், ஒரு வேலையிலையோ இல்லை வேற விஷயங்கள்லையோ கொலாபரேஷன் பண்றவங்க, இல்லை ஒரு சுற்றுச்சூழல், ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இருக்கலாம். ஸோ துணை இவங்களுடைய ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப். ஸோ இவங்க வந்து கரெக்டாக அமைய போகிறாங்க, இவங்களுடைய சூழல் வந்து கரெக்டாக அமைய போகுது. ஸோ அது அமையிறதுனால இவங்களுடைய மனசும் குளிரும், இவங்களுடைய வாழ்க்கையும் வந்து ஒரு குளிர்விக்கும். ஸோ இது வரைக்கும் ஒரு மாதிரி வந்து ஒரு ப்ரெஷரில் இருந்த வாழ்க்கை இப்போ வந்து ஒரு நிம்மதியான சுமூகமான வாழ்க்கைக்குள்ளே போக போகுது. ஸோ அதை வந்து ரிசம்பிள் பண்ணுற விதமாக தான், அதை சுட்டி காட்டுற விதமாக தான் இந்த சந்தன அலங்காரத்தை அவங்க வந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ மேற்கொண்டு கூட இவங்க அந்த சந்தன அலங்காரத்தை வந்து தொடர்ந்து அந்த முருகரை வழிபடும் போது கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு நடந்தே தீரும் அப்படின்றது. கல்யாண கோலத்தில் இருக்கிற முருகரையும் அவங்க தொடர்ந்து வழிபடும் போது நிச்சயமா இவங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து அவங்களுக்கு நிறைவேறிக்கிட்டே இருக்கும் அப்படின்றது முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு சூட்சுமம் மந்திரமா கூட அவங்க அதை எடுத்துக்கலாம்.
நிச்சயமா. அடுத்து வந்து அந்த கார்டுல இருக்கிறவங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம்.
ஸோ இவங்களுக்கான மெசேஜ் படிச்சிடலாம். இந்த வள்ளி தேவசேனை நாயகனை நீ பின்தொடர உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையானது அனைத்தும் உன்னை வந்தடையும். என்னை நம்பு. வாழ்வில் அடிக்கடி என் சந்தன அலங்காரத்தை நீ வந்து பார் என் குழந்தையே. உன் மனம் குளிர செய்வேன். உன் மனம் குளிரும்படி நான் அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டே இருப்பேன். இது உங்களுக்கான மெசேஜ்.
நிச்சயமா. அருமை, அருமை. அடுத்ததா வந்துட்டு நம்ம அஞ்சாவது திருவுருவ படம் தேர்வு செய்தவங்களுக்கான முருகருடைய செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ அஞ்சாவது முருகர் தரக்கூடிய மெசேஜ்.
ஸோ இந்த அஞ்சாவது முருகரை சூஸ் பண்ணவங்களுக்கு நம்ம எங்க இருந்து பாக்குறோமோ அவரே வந்துட்டாரு. ஸோ கொல்லிமலை சுப்பிரமணியர், கொல்லிமலை முருகரே வந்துட்டாரு. ஸோ இதுக்கு மேல என்ன வேணும்? இங்கே முருகர் என்ன கொடுக்குறாருன்னா, வாழ்க்கையே வந்து ரொம்ப மர்மம் மாயம் நிறைஞ்சதுதான் வாழ்க்கை. ஸோ இது வந்து இது அ- அதுக்குள்ள போய் நீங்க மூழ்கிடவும் வேண்டாம், இல்லை அதை தவிர்த்துட்டு போகணும்னு நினைச்சாலும் பிரச்சனை தான் நம்மளுக்கு. ஸோ இது இதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போகணும். ஏன்னா அந்த எல்லா விதமான மர்ம மாயையான ஒரு சூழல்லையும் சரி, ஒரு இன்சிடென்ட்லையும் சரி, முருகரை வந்து ஒளிஞ்சிருக்கேன், நான் அதுல இருக்கேன், நான் தான் உனக்கு அந்த சூட்சுமத்தை கொடுத்துருக்கேன் அப்படின்றது சொல்றாரு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மர்மை மர்மம் மாயைக்குள்ளே இவங்க மாட்டிக்கிட்டாங்க, இதனால அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய டிஸ்ட்ராக்ஷன் ஏற்பட்டிருக்கு. ஸோ அதுலேருந்து வெளியேற முடியாம தவிக்கிறவங்களுக்கு முருகர் தரக்கூடிய ஒரு ஒரு சூட்சுமம் வந்து எல்லா கிருத்திகை விர கிருத்திகை நாள்லையும் இவங்க விரதம் இருக்க ஆரம்பிக்கணும் அப்படின்றது. ஸோ இவங்க அந்த கிருத்திகை நாள்ல விரதம் இருக்க ஆரம்பிக்க ஆரம் ஓகே விரதம் இருக்க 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 இவங்களுடைய எதிர்காலமும் நல்லா இருக்கும். அதை தாண்டி இவங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். ஏன்னா இவங்க செஞ்ச சில காரியங்கள் எங்க நம்ம குழந்தைய பாதிச்சிருமோ அப்படின்ற ஒரு மனக்கலக்கத்திலும் இருக்கிறாங்க. ஸோ அதற்கு இது ஒரு தீர்வா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் அஹ், இவங்களை இனிமே வரக்கூடிய கிருத்திகை கிருத்திகை வந்து விரதம் இருக்கணும் அப்படின்றதும் இவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா கொடுக்குறாரு. ஸோ கொல்லிமலை அஹ், முருகரே இவங்களுக்கு வந்து இந்த சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது. முடிஞ்சா இந்த முருகரை இவங்க வந்து விசிட் பண்ணிட்டு போறதும் இந்த முடிச்சுலேருந்துலாம் அவங்க ரிலீஸ் ஆகிறதுக்கும் ஒரு சப்போர்ட்டா இருக்கும்.
நிச்சயமா இந்த கார்டுல இருக்கவங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ இவங்களுக்கான மெசேஜ் படிக்கலாம். மர்மங்களும் மாயைகளும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. அந்த மர்மத்திலும் மாயையிலும் நான் ஒளிந்திருப்பேன். உன் கூர்மையான சிந்தனையால் என்னை கண்டு கொள்ளலாம். ஒவ்வொரு கார்த்திகையும் நீ விரதம் இருந்து வர உன் புத்திர பாக்கியம் கைகூடும். உன் குழந்தையின் எதிர்காலம் மேலோங்கும். இது என் வாக்கு. ஸோ இதுதான் இவங்களுக்கான முருகர் மெசேஜா இருக்கு.
நிச்சயமா. அதாவது கொல்லிமலை முருகர் பாலமுருகர் கோ திருக்கோவில் இருக்கும்போது அவருடைய கார்டே வந்திருக்கு அப்படின்னும் போது அது இந்த இடமே வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அடுத்து ஆறாவது திருவுருவ படத்தை செலக்ட் பண்ணவங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ ஆறாவது முருகர் இவங்களுக்கான மெசேஜ். ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, ஆஹ் உலகத்திலேயே முதல் முதல் தோன்றின கோவில்னு ஒன்று இருக்கு, முருகர் கோவில், வில்பட்டி வில்பட்டி வெற்றி வேலப்பர். ஸோ கொடைக்கானல்ல இருக்கிற வில்பட்டின்ற கிராமத்துல வெற்றி வேலப்பர்னு ஒரு கோவில் இருக்கு. அது முதல் முதல் உருவான கோவில் அங்கதான். ஸோ குறிஞ்சி மலை தொடர்ல. ஸோ அந்த முருகரை இவங்க வழிபடணும், முடிஞ்சா தரிசனம் பண்ணணும். ஆஹ் போக முடியாத வரைக்கும் அவரை மனசுல நினைச்சு வழிபடும் போது கண்டிப்பா இவங்களை இவங்க எந்த காரியத்துல ஈடுபட்டாலும், எந்த ஒரு லைஃப்ல எந்த பொசிஷன்ல இருந்தாலும் இவங்க தனித்துவமான ஒரு மனிதரா வந்து மாறுவாங்க. அண்ட் இவங்களுடைய வாழ்க்கையில இருள் சூழ்ந்து இருக்கு, எல்லாமே எதை தொட்டாலுமே நெகட்டிவா இருக்கு அப்படின்றவங்க இந்த முருகரை வழிபட ஆரம்பிக்கும் போது இருள் நு-, இருள் நீங்கி பிரகாசமா அவங்களுடைய வாழ்க்கை மாறிடும். ஸோ அவரோட அவரை தேடி அவரை நாடி இவங்க போகணும், அந்த வெற்றி வேலப்பரை தேடி போகணும் அப்படின்றது முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜா இருக்கு. இங்க இன்னொன்னு, ஆ, ச-, ஓகே நான் தேடி வந்துட்டேன் முருகா, அங்க உனக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படின்ற ஒரு ஆரவாரம்லாம் எதுவுமே இல்லாம அங்க இருக்கிற ஒரு ஃப்ரெஷ்ஷான பூ, அங்க இப்போ வில்பட்டி வெற்றி வேலப்பரை நினைச்சு வீட்லயோ இல்ல அந்த சன்னிதானத்திலயோ ஒரு இன்னைக்கு பூத்த, ஆ, பூக்கள் இருக்கும், ம-, ஃப்ளார்ஸ் இருக்கும் இல்லையா, அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாசனை உள்ள பூ மட்டும் எடுத்துக்கணும். ஸோ அந்த பூ அலங்காரத்தை வந்து முருகருக்கு சாத்தி வழிபட்டாலே போதும். ஆ, அவர் எந்த அளவுக்கு நிறைஞ்சு போகிறாரோ அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் நிறைவா வந்து கொடுப்பாரு அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
நிச்சயமா. கார்டுல இருக்கவங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம்.
ஸோ இவங்களுக்கான முருகர் மெசேஜ் படிக்கலாம். ஆடம்பரமாய் எதுவும் வேண்டாம் எனக்கு, இன்று பூத்த மலர்களை உன் அன்பு கலந்து கொடுத்தாலே போதும், வாசனை நிறைந்த மலர்களால் என்னை நிறை நிரப்பு, நான் நிறைந்து போவேன். முதலும் நானே முடிவும் நானே, இவ்வுலகத்தில் எதுவும் நிரந்தரம் இல்லாதது, பாதியில் வந்தது எல்லாம் பறந்து விரிந்து கிடக்கும், ஆனால் முதலானது தனித்துவமானது, இறுதியில் பிரகாசமாக ஒளிரும். என் முதல் சன்னதிக்கு வா என் குழந்தையே. ஸோ இது உங்களுக்கான முருகர் மெசேஜா இருக்கு.
நிச்சயமா. அவர் வந்து கூப்பிடுறாரு முருகர், என்னோட முதல் சன்னதிக்கு வா அப்படின்னு சொல்லி இந்த ஆறாவது திருவுருவ படத்தை வந்து தேர்வு செய்தவங்களுக்கு வந்து இந்த ஆறு திருவுருவ படத்துலையும் வந்து அவங்களுக்கான செய்தி என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த kollimalai குழந்தை அதான் சுப்ர பாலமுருகர் சுவாமிகளினுடைய திருத்தலத்துல இருந்தே வந்து எங்களுடைய மக்களுக்கு சொல்லியிருக்கோம்.
ஆமா ஆமா பாலமுருகன்.
இந்த மிகப்பெரிய அற்புதமான தருணத்தை அமைத்து கொடுத்த இந்த பாலமுருக பெருமானுக்கும் இந்த தருணத்துக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி சாரா.
ரொம்ப நன்றி நன்றி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
G R C jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Ambedkar Academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான ஐம்பது லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.